பத்து ரூபாய் பாலாஜி பதறுவது ஏன்? KarurTragedy தொடர்பாக ஒரு நபர் விசாரணை ஆணையம் அமைத்திருக்கிறோம் என்று திமுக அரசு அறிவித்த பிறகு இபி அதிகாரி, மாவட்ட ஆட்சியர், சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபி ஆகியோர் பிரஸ் மீட் நடத்துகின்றனர். டிஜிபி பிரஸ் மீட் நடத்துகிறார். பொம்மை முதல்வர் வீடியோ வெளியிடுகிறார். வருவாய் செயலாளர், மருத்துவத்துறை செயலாளர், டிஜிபி, ஏடிஜிபி ஆகியோர் கூட்டாக பிரஸ் மீட் நடத்துகின்றனர். இப்போது செந்தில் பாலாஜி செய்தியாளர் சந்திப்பு. இவ்வளவு பதட்டப்பட்டு என்ன சொல்ல வரீங்க? மாண்புமிகு புரட்சித் தமிழர் எடப்பாடி அவர்கள் சொன்னது போல் விசாரணை ஆணையத்தை அரசுக்கு வேண்டிய திசையில் வழிநடத்தி கொண்டிருக்கிறீர்களா? அரசியல் செய்யாதீர், அரசியல் செய்யாதீர் என்று எல்லா அரசியலையும் செய்து கொண்டிருப்பது யார்? திமுக தானே என அதிமுக கேள்வி எழுப்பியுள்ளது. கரூர் நெரிசல் பலி சம்பவத்தை தொடர்ந்து நிலவும் பதற்றமான அரசியல் சூழலில் நடிகர் விஜய்க்கு வழங்கப்படும் மத்திய போலீஸ் பாதுகாப்பை இருமடங்காக அதிகரிக்க மத்திய அரசு திட்டமிட்டுள்ளதாக செய்திகள் வெளிவருகின்றன. விஜயை சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் சங் பரிவாரோடு நீண்ட நெடிய தொடர்பில் இருப்பவர்கள், அந்த பாசறையில் வளர்ந்தவர்கள். பாஜக ஆர் எஸ் எஸ் தான் அவரை சுற்றி இருக்கிறது. விஜய் பேசுவதெல்லாம் அவர்கள் கொடுக்கும் இன்புட்ஸ் தான். ஏமமாலினி தலைமையில் மத்திய குழு வந்தது ஏன்? இது நெரிசலால் ஏற்பட்டது தானே, வன்முறையால் நடந்ததா? அதை யாராவது தூண்டினார்களா என பல கேள்விகளை எழுப்பியுள்ளார் திருமா. கூட்டங்களில் ஆம்புலன்ஸ் வருவது ஒரு சாதாரண நிகழ்வுதான், எங்கள் கூட்டங்களிலும் இப்படி ஆம்புலன்ஸுகள் வந்துள்ளன எனவும் திருமா தெரிவித்துள்ளார்.
சொல்ல வரல. விஜயை சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் சங் பரிவார் அமைப்புகளோடு நீண்ட தொடர்பு உள்ளவர்கள், அந்த பாசறையில் வளர்ந்தவர்கள். பாஜக, ஆர்எஸ்எஸ் போன்ற சக்திகள் அவரை சுற்றி இருக்கிறார்கள். அவர்கள் கொடுக்கிற இன்புட்ஸ் தான் அவர் பேசுறது. இப்போ அவருக்கு உடனடியாக வந்து ஹேமமாலினி தலைமையில் ஒரு டீமே வந்திருக்கிறாங்க. என்ன என்ன ஒரு அவ என்ன தேவை ஏற்பட்டது? இது ஒரு ஸ்டாம்பீடுங்கிறது அவங்களுக்கு தெரியுமா தெரியாதா? இது என்ன வயலன்ஸா? யாராவது தூண்டி விட்டு இது நடந்ததா? இது எதுக்காக உள்ள நுழையிறாங்க? உடனடியாக அண்ணாமலை போய் பேசுகிறாரு, விஜய் மேலே தப்பு இல்லை, அரசாங்கத்து மேலே தான் தப்புங்கிறாரு. அது யார் இப்போ வந்து அப்படி யாராவது பொதுமக்கள் சொன்னாங்களா? இவராக இப்படி ஒரு ஒரு ஒப்பீனியன் கிரியேட் பண்ணுறாங்க, ஒரு கருத்துருவாக்கம் செய்கிறாங்க. இந்த அரசியல் அவருக்கு எதிராக போய் முடியும்.
கரூர் சம்பவம் குறித்து தொடரும் சந்தேகம் என முதல்வருக்கு பாஜகவின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் பனிரெண்டு கேள்விகளை எழுப்பியுள்ளார். முதல்வர், துணை முதல்வர் பங்கேற்கும் நிகழ்ச்சிகளுக்கு மட்டும் கரூர் பஸ் நிலைய ரவுண்டானாவை ஒதுக்கிய நிலையில் மற்ற கட்சிகளுக்கு ஒதுக்காதது ஏன்? விஜய் மீது செருப்பு வீசப்பட்டதையும் அங்கு கூடியிருந்த தொண்டர்கள் மீது தடியடி நடத்தப்பட்டதையும் வீடியோக்கள் காட்டுகின்றன. கத்தியால் குத்தப்பட்டதாகவும் சிலர் கூறினர். இவற்றை தாண்டி கூட்ட நெரிசல் ஏற்பட காரணம் என்ன?
கள்ளக்குறிச்சியில் நிகழ்ந்த கள்ளச்சாராய மரணங்கள், வேங்கைவயல் விவகாரம், மெரினா சாகச நிகழ்வில் கூட்ட நெரிசல் மரணங்கள், இருபத்தி ஐந்து லாக்அப் மரணங்கள் போன்றவற்றுக்கு எல்லாம் செல்லாத முதல்வர் ஸ்டாலின் கரூரில் மட்டும் சிறப்பு கவனம் செலுத்துவது ஏன்? திமுகவினரின் உணர்ச்சி பூர்வ நாடகத்தால் சந்தேகம் அடைந்துள்ள கோடிக்கணக்கான மக்களில் நானும் ஒருவர். கூட்ட நெரிசலுக்கு பின் உண்மையை மறைக்க திமுக அரசு இவ்வளவு அசாதாரண அவசரத்துடன் செயல்பட்டது ஏன் என பனிரெண்டு கேள்விகளை தமிழக அரசுக்கு எழுப்பியுள்ளார் நயினார் நாகேந்திரன். ஆர் எஸ் எஸ் அமைப்பின் நூற்றாண்டு நிறைவு விழா கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக நேற்று நடந்த நிகழ்வில் சிறப்பு அஞ்சல் தலை மற்றும் நாணயத்தை பிரதமர் நரேந்திர மோடி வெளியிட்டார். இந்நிகழ்வில் பேசிய பிரதமர் நரேந்திர மோடி, பொய்க்கு எதிரான உண்மை, அநீதிக்கு எதிரான நீதி, இருளுக்கு எதிரான ஒளியின் வெற்றி நாள் விஜயதசமி பண்டிகை, தீமைக்கு எதிராக நன்மை வெற்றி பெற்ற நாள். நூறு ஆண்டுகளுக்கு முன் ஆர் எஸ் எஸ் அமைப்பு உருவானது தற்செயல் நிகழ்வு அல்ல, ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக நடந்து வரும் ஒரு பாரம்பரியத்தின் மறுமலர்ச்சி இது. நானும் ஆர் எஸ் எஸ் அமைப்பை வேறாக கொண்டவன்தான். ஆர் எஸ் எஸ் என்பது தீமையை எதிர்த்து உண்மையை நிலைநாட்டிய இயக்கம். ஆர் எஸ் எஸ் நாட்டுக்கு பல சேவைகள் செய்துள்ளது என அந்நிகழ்வில் பேசினார்.
आज राष्ट्र के सामने ऐसे संकट खड़े हो रहे हैं जो हमारी एकता, हमारी संस्कृति और हमारी सुरक्षा पर सीधा प्रहार कर रहे हैं। अलगाववादी सोच, क्षेत्रवाद, कभी जाति कभी भाषा को लेकर विवाद, कभी बाहरी शक्तियों द्वारा भड़काई गई विभिन्न विभाजनकारी प्रवृत्तियां, ये सब अनगिनत चुनौतियां हमारे सामने खड़ी है। भारत की आत्मा हमेशा विविधता में एकता ही रही है।
நாக்பூரில் நடந்த ஆர் எஸ் எஸ் நிறுவன நாளான இன்று ஆர் எஸ் எஸ் தலைவர் டாக்டர் மோகன் பகவத் சிறப்புரை நிகழ்த்தினார். இந்தியா வேற்றுமையில் ஒற்றுமையை பேணி காத்து வருகிறது. நாட்டின் சட்டங்களை அனைவரும் மதித்து நடக்க வேண்டும். ஆனால் சில குறிப்பிட்ட சமூகம் சட்டத்தை தங்கள் கைகளில் எடுத்துக் கொள்வதும் புற தூண்டுதலால் சாலையில் இறங்கி வன்முறையில் ஈடுபடுவதையும் ஒருபோதும் ஏற்க முடியாது என தெரிவித்துள்ளார்.
सौभाग्य से भारत की परंपरा है, वो सब प्रकार की विविधताओं का स्वागत और सम्मान और स्वीकार करती है। ये हमारी परंपरा है और इसलिए यद्यपि बाहर से विचारधारा आई होगी, हम उनको पराया नहीं मानते, अलगाव से नहीं देखते। हम सबकी विशिष्टताओं को, दुनिया में सभी विशिष्टताओं को, मानते हैं, उनको स्वीकार करते हैं, उनको भी हमारी अपनी विशिष्टता है उसके दर्जे का ही मानते हैं, सम्मान देते हैं। वो विशिष्टताएं भेद का कारण नहीं बनती, इसको हम देखते देखना चाहिए। आज अपने देश में इन विविधताओं को भेदों में उभारने की कोशिश चल रही है।
ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்தியா மீது ஐம்பது சதவீத வரியை அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் விதித்தார். இதில் இந்திய தொழில் நிறுவனங்கள் பாதிக்கப்படாமல் இருக்க தேவையான மாற்று நடவடிக்கைகளில் மத்திய அரசு கவனம் செலுத்தி வருகிறது. இந்நிலையில் இந்த ஆண்டு டிசம்பர் ஐந்து மற்றும் ஆறாம் தேதிகளில் ரஷ்ய அதிபர் புட்டின் இந்தியா வருகிறார். அதிபர் புட்டினின் இந்த பயணத்தின் மூலம் இந்தியா ரஷ்யா இடையே பொருளாதாரம் மற்றும் ஆற்றல் உள்ளிட்ட துறைகளில் நெருங்கிய ஒத்துழைப்பு உருவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மத்திய அரசு ஊழியர்களுக்கு தீபாவளி பரிசாக அகவிலைப்படி மூணு சதவீதம் உயர்வு. பிரதமர் தலைமையிலான மத்திய அமைச்சரவை ஒப்புதல். கத்தார் மீது நடத்தும் எந்த தாக்குதலும் அமெரிக்கா மீதான தாக்குதலாக கருதப்படும். அதற்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும். கத்தார் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்திய நிலையில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். அண்மையில் நடந்த ஆசிய கோப்பை கிரிக்கெட் தொடரில் சாம்பியன் பட்டம் வென்ற கையோடு இந்திய கிரிக்கெட் அணி வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிரான இரண்டு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் விளையாட இருக்கிறது. இதற்காக ரோஸ்டன் சேஸ் தலைமையிலான வெஸ்ட் இண்டீஸ் அணி இந்தியா வந்துள்ளது. இரு அணிகளுக்கு இடையேயான முதல் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி அகமதாபாத் மைதானத்தில் இன்று தொடங்கியது. டாஸ் வென்ற வெஸ்ட் இண்டீஸ் அணி முதலில் பேட்டிங்கை தேர்வு செய்துள்ளது. புரோ கபடி லீக் தொடர் நேற்று நடைபெற்ற முதல் ஆட்டத்தில் ஜெய்ப்பூர் பிங்க் பாந்தர்ஸ் அணி முப்பத்தி ஏழு முப்பத்தி ஆறு என்ற புள்ளி கணக்கில் ஹரியானா ஸ்டீலர்ஸ் அணியை வீழ்த்தி த்ரில் வெற்றி பெற்றது. தொடர்ந்து நடைபெற்ற இரண்டாவது ஆட்டத்தில் தமிழ் தலைவாஸ் யு மும்பா அணிகள் மோதின. விறுவிறுப்பாக நடைபெற்ற இந்த ஆட்டத்தில் யு மும்பா அணி நாற்பத்தி ரெண்டு இருபத்தி நான்கு என்ற புள்ளி கணக்கில் தமிழ் தலைவாஸ் அணியை வீழ்த்தி வெற்றி பெற்றது. இன்றைய ஆட்டங்களில் புனேரி பால்டன் பெங்களூரு புல்ஸ் இரவு எட்டு மணிக்கும், குஜராத் ஜெயின்ஸ் யு மும்பா அணிகள் இரவு ஒன்பது மணிக்கும் மோதுகின்றன. உலக கேடட் செஸ் சாம்பியன்ஷிப் தங்கம் வென்றார் ஷர்வானிகா. சர்வதேச செஸ் கூட்டமைப்பு சார்பில் வளர்ந்து வரும் நட்சத்திரங்களுக்கான உலக கேடட் சாம்பியன்ஷிப் தொடர் கஜகஸ்தானில் உள்ள அல்மாட்டியில் நடந்தது.
ஓபன் பெண்கள் பனிரெண்டு பத்து வயது உட்பட்ட ஆறு பிரிவுகளில் போட்டிகள் நடந்தன. எண்பத்தி எட்டு நாடுகளில் இருந்து எண்ணூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் பங்கேற்றனர். இதில் பத்து வயதுக்குட்பட்ட பெண்கள் பிரிவில் இந்தியாவின் ஷர்வானிகா, கியானா திவி உள்ளிட்டோர் பங்கேற்றனர். தமிழகத்தின் அரியலூரைச் சேர்ந்த ஷர்வானிகா முதல் போட்டியில் கஜகஸ்தானின் அடெலினாவிடம் தோல்வியடைந்தார். பின் சுதாரித்துக் கொண்ட ஷர்வானிகா தொடர்ந்து ஒன்பது போட்டிகளில் வெற்றி பெற்றார். குலசை முத்தாரம்மன் கோவில் தசரா திருவிழா ஒன்பதாம் நாளான நேற்று இரவு அன்னை முத்தாரம்மன் அன்ன வாகனத்தில் கலைமகள் திருக்கோலத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். விஜயதசமியை முன்னிட்டு குழந்தைகளுக்கு ஆனா ஆவண்ணா எழுத பயிற்றுவிக்கும் வித்யாரம்பம் நிகழ்ச்சி அருள்மிகு வடபழனி ஆண்டவர் திருக்கோயிலில் நடந்தது.